நம்ம தமிழ்நாட்டில் நியாயத்துக்காக குரல் கொடுத்தவங்க அப்படின்னு பேர் சொல்லிக்கிட்டு, நான் சமூக நிலைப்பாடில் சமமாக இந்த பக்கமும் இல்லாமல் அந்த பக்கமும் இல்லாமல் நடுநிலையாக தான் நிற்பேன் அப்படிங்கிற போர்வையில் பேசிக்கிட்டு இருந்த நல்லவங்க அப்படின்னு சொல்லிக்கப்படுற சில பேர் என்னதான் ஆச்சு உங்களுக்கு? நான் கேட்குறது, நீங்கள் ஒரு ஒரு இடத்துல நான் சமூகமாக நான் சமூகத்துக்காக நல்லவங்களா பேசிக்கிட்டு இருந்தவங்க தான் அவங்களுக்கு பயந்துக்கிட்டு, இந்த சில கட்சிக்காரங்களுக்கு பயந்துக்கிட்டு இன்னொரு கட்சியில் போய் சேர்றீங்க இல்லையா? அப் அதுக்கப்புறமும் ஏன் நீங்கள் இன்னும் பயப்படுறீங்க? யாருக்காக பயப்படுறீங்க? விஜய் இத்தனை பர்சன்ட் வரல அப்படின்னா நான் அரசியலை விட்டே போகிறேன் அப்படின்னு பாண்டே சொல்கிறார், ரங்கராஜ் பாண்டே. அதே மாதிரி ஸ்டாலின் நான் எதிர்கட்சியாக கூட வரல அப்படின்னா அரசியலை விட்டே போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இந்த இது வந்து உங்களுக்கு இந்த தைரியத்தை யார் கொடுக்குறா? நல்லவனாக பேசிக்கிட்டு இருக்கிறவன்லாம் விலை போகிற தைரியங்க, வேற ஒன்றும் கிடையாது. இங்கே ஹிந்து த அமைப்பில் கூட நீ நல்லவனாக போய்கிட்டு இருக்கும்போது தடையாக மனைவியோ குழந்தையோ கணவனோ தாய் தந்தையரோ உன்னோட குருவோ கூட தடையாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க அந்த உறவே கிடையாது அப்படின்னு தான் சொல்லப்படுது. நீ இன்னொரு ஜென்மா எடுத்து வந்து இன்னொரு குழந்தைய கூட நீ வேறொரு ஜ ஜீவாத்மாவை குழந்தையா கூட பெற்றுக்குவ, வேறொரு ஜீவாத்மா கூட அம்மா அப்பாவா வந்து உனக்கு இருப்பாங்க. ஆனால் நீ உன்னோட வாழ்க்கையில் நீ தர்மப்படி போ. வால்மீகி ராமாயணத்தின் எழுதுனா முன்னுரையே அதுதான் இல்லையா? அப்போது நீங்கள் எதுக்காக யாருக்காக பயப்படுறீங்க? இந்த சரீரத்தில் உங்கள் உடம்பு அப்படி அதர்மத்தின் பக்கம் சாஞ்சு நீங்கள் வாழணுமா? ஆ, உலகத்தில் எந்த கட்சியிலங்க ஒரு தலைவர் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக அவ்வளோ கூட்டம், அவ்வளோ இளைஞர்களின் கட்டுப்பாடோடு இருந்திருக்கு. என்ன சினிமாக்காரனுக்காக கூடிய கூட்டம் அப்படின்னு சொன்ன அத்தனை பேர் வாயவும் அந்த அந்த கூட்டம் வந்து உடஞ்சிருக்கு, உடச்சிருக்கு. ஏன்னா ஆனால் நீங்கள் அப்படி இருந்தும் எவ்வளவு எவ்வளவு நம்பிக்கை தன்னம்பிக்கை இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் பரப்பிக்கிட்டு இருப்பீங்க. இதில் வேற திராவிட வெற்றி கழகம் அப்படின்னு புதுசாக ஒரு, அதாவது ஸ்பெல்லிங் இந்த படிக்காதவங்களுக்கெல்லாம் சின்ன டீயா பெரிய டீயான்னு குழப்பம் வரும் பார்த்தீங்களா? அதுக்காக ஓட்டு சிதறலுக்காக இப்படி ஒரு ட்ராமா இது வேற. நான் அந்த எழுத்துக்களும் கருப்பு சிவப்பில் தான் எழுதப்படுமா, திராவிட வெற்றி கழகம். அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் தோற்று போச்சா என்னவோங்க. ஆனால் தோன்றின் புகழோடு தோன்றுக அத்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. நீ வாழும்போது நல்லவனா வாழு, இல்லை அப்படின்னா நீ வா பிறந்ததே வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரோ, நம்ம ஹிந்து தர்மமும் அதை தான் சொல்லியிருக்குது. நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா வாழ போகிறீங்களாங்கிறது உங்களுக்கு தான் தெரியும்.